மட்டும்தான். அதனால் தான் ஒரு கதையை படிக்கிற போது நீங்கள் கண்ணீர் விடுகிறீர்கள், ஒரு கவிதையை படிக்கிற போது மனமுடைந்து போகிறீர்கள். இங்கே நான் ஒரு ஆசிரியை ஒருவரை சற்று முன் சந்தித்தேன். அவர் அவருடைய புத்தகங்களில் நிறைய வரிகளை அடிக்கோட்டு வைத்து அடிக்கோட்டிட்டு வைத்திருந்த வரிகளை காட்டினார். அதில் ஒரு கவிதையை காட்டி, இந்த கவிதையை படித்துவிட்டு நான் வாய்விட்டு அழுதேன் என்று குறிப்பிட்டார். எனக்கு அது வியப்பை தரவில்லை. ஏன் என்று கேட்டால், அவர் என்னுடைய கவிதைக்காக அழவில்லை, அவருக்குள் ஒளிந்திருக்கக்கூடிய அந்த உணர்ச்சியின் காரணமாகத்தான் அவர் கண்ணீர் விடுகிறார். அந்த உணர்ச்சியின் கதவை அந்த கவிதை திறக்கிறது. அதனால் தான் நண்பர்களை சொல்கிறேன், ஏன் கதைகளை படியுங்கள், கவிதைகளை படியுங்கள் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையினுடைய கதையை நீங்கள் படிப்பதற்கு, உங்கள் வாழ்க்கையின் கதையை புரிந்து கொள்வதற்கான மொழி உங்களுக்கு தேவை. நீங்கள் வெறும் கதைதான் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் மனசுல நீங்க ஒண்ணுமே இல்லை. எனக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இருதய அறுவை சிகிச்சை நடந்தது. அப்போ நான் ஒரு மாசம் பெட்ல இருந்தேன். என்னால மூவ் பண்ண முடியாது, படிக்க முடியாது, எழுத முடியாது. நான் கண்ணை திறந்தால் வெறுமனே என் அறையை பார்த்து கொண்டே இருக்கலாம். ஒரு அறையின் சுவர்களை எவ்வளவு நேரம் பார்த்து கொண்டிருக்க முடியும்? ஆனால் ஒரு நாள் என்பது இருபத்தி நான்கு மணி நேரங்களை கொண்ட ஒரு மிகப்பெரிய நாள் அது. நான் ஒன்றை செய்தேன். என் வாழ்க்கையில் நடந்த எல்லா சம்பவங்களையும் ஒரு திரைப்படம் போல என் மனசுக்குள்ள எடிட் பண்ணி தொகுக்க ஆரம்பிச்சேன். ஒரு நான்கைந்து மணி நேரம் ஓடக்கூடிய திரைப்படம் அது. அந்த அந்த திரைப்படத்தை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஓட்டி ஓட்டி டெய்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன். மூன்று மணி நேரம், நான்கு மணி நேரம் மைனூட்டா பார்த்துக்கிட்டே இருப்பேன். சின்ன வயசுல நடந்தது, ரொம்ப குழந்தை பருவத்தில் நடந்தது. என்னுடைய முதல் ஞாபகம் என்னன்னு தெரியுமா? உங்க எல்லாருக்கும் உங்களுடைய ஃபர்ஸ்ட் மெமரி என்னன்னு உங்களுக்கு நினைவு இருக்கா? முதல் முதல்ல நீங்க நல்லா பின்னோக்கி யோசிங்க. எப்போது யோசிச்சிருக்கீங்க உங்களுடைய ஃபர்ஸ்ட் மெமரி என்ன அப்படின்னு? ரொம்ப குழந்தையா உங்களுக்கு நடந்த முதல் சம்பவமா அல்லது முதல் காட்சியா உங்க மனசுல என்ன இருக்குங்கிறத யாராவது சொல்ல முடியுமா? யாருக்காவது இருந்தா அந்த மைக்கை வந்து சொல்லுங்க பாப்போம், கேட்போம். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய முதல் ஞாபகம். வாங்க, யாராவது வந்து சொல்லுங்க. வாங்க. முதலில் யார் எழுந்து சபையில் வருகிறார்களோ அவர்கள் தான் வெற்றிகரமான மனிதர்கள்.
அவையோர் அனை அனைவருக்கும் வணக்கம். சான்றோர் பெருமக்கள் மேடையில் இருக்கின்ற அத்தனை பேருக்கும் வணக்கம். நான் இவரை முதன் முதலில் சந்தித்தது நம்முடைய மாவட்ட ஆட்சியராக அன்றைக்கு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் இருந்த மதுரை புத்தக கண்காட்சியிலே நம்முடைய மனுஷபுத்திரன் அவர்களை சந்தித்தேன். அது எனக்கு நீங்காத நினைவு. ஆனால் சிறு வயது சொன்னார் இல்லைங்களா, எனக்கு நாலு வயது, நாலு வயதே நிறைவு பெறாதவன். எங்களுடைய குடும்பம் விவசாய குடும்பம், யாரும் படிச்சவங்க இல்லை. என்னுடைய பெரியப்பா, எங்கள் அப்பா நீ என்ன படிக்கிறே இல்லையோ போடா ஏர் ஓட்டுறான். ஆனால் எங்கள் பெரியப்பா எட்டு போயிட்டு ஆரம்ப கல்வியில் ஒன்றாம் கிளாஸ் சேர்க்குறாரு. அப்போல்லாம் யூகேஜி எல்கேஜி இன்டர்சாலாம் கிடையாது. அந்த வாத்தியார் என்ன சொல்கிறாரு, கையை இப்படி வச்சு இது தொடணும். அது கொஞ்சம் எட்டலை, இதெல்லாம் வயசு மூணு மூன்றரை வயசு. அப்போ எங்கள் பெரியப்பா வந்து ஊரில் ஒரு நாட்டாமக்கார மாதிரி முத முதல் ஸ்கூல் புளியங்கல் நாவலா இங்கேருந்து பக்கத்தில் தான் ஸ்கூல் வந்து ஆரம்பிச்சது. என்னன்னா எங்கள் பெரியப்பா வீட்டில், அதாவது எங்கள் வீட்டில் நாலு பேர் அண்ணன் தம்பிங்க, அந்த வீட்டில் தான் ஆரம்பித்தேன். அதனுடைய அவருடைய செல்வாக்கில் என்னங்க மூன்றரை வயசு கூட ஆகலை இது உள்ள சார், இல்லை இல்லை இவனால் படிக்கிட்டேன் எங்கள் குடும்பத்தில் முத முதல்ல அப்படின்னு சொல்லி அட்மிஷன் வாங்கி கொடுத்தாரு. அது என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி. அந்த மனுஷன் கேட்கணும் இருக்காங்க. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த நம்முடைய மாவட்ட நிர்வாகத்துக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியையும் கனிவான வணக்கத்தையும் தெரிவித்து
ந- நன்றியா, மகிழ்ச்சியா, நன்றியா, நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நீங்க பேசுறீங்களா? வாங்க, கம் கம் வாங்க.
என்னுடைய பெயர் சிவஞானம். நான் மாவட்ட இளைஞரில் இருக்கேன்.
நன்றியா.
ரெண்டாவது இரண்டு முறை நவலாக்கு ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேன். ஒரு முறை வந்து மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினராக இருந்தேன். அத்தனையும் கொடுத்தது தானே தலைவர் கலைஞர், திராவிட இயக்கத்தினுடைய மாடல் நம்முடைய கதாநாயகன் நம்முடைய தளபதி அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய இந்த நேரத்தில் நன்றி சொல்லி இந்த மேடையேறுவதற்கு அளவுக்கு தகுதி வந்தது என்று சொன்னால் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, நம்முடைய முத்தமிழ் அறிஞர், உலகத்தமிழ் ஒப்பற்ற தலைவர் கலைஞர் என்று சொல்லி பெருமையோடு இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்க பேர் சொல்லிட்டு சொல்லுங்க. உங்கள் முதல் ஞாபகம்.
இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். எனது பெயர் ஆர் அபிநயா. நான் வந்து அறிஞர் அண்ணா அரசினர் மகளிர் கல்லூரியில் படிக்கிறேன்.
ஹலோ ஹலோ அண்ணா இங்கே வாங்க.
நான் விடுதியில் தங்கியிருக்கேன். என்னோட சொந்த ஊர் திருவண்ணாமலை. என்னோட சொந்த ஊர் வந்து திருவண்ணாமலை. இப்படி ஒரு மாமேதை, ஒரு மாபெரும் ஒரு மேடை இது. இந்த மேடையில வந்து ஒரு கேள்வி எழும்பொழுது முதலில் நம்மளுக்கு அந்த சின்ன வயசு ஒருவர் நமக்கு ஞாபகம் இருக்குமோ அப்படின்றத விட இந்த மேடையை நம்ம யூஸ் பண்ணிக்கணும், நம்மளும் போய் மேலே நின்னுன்னு தான் முதல்ல வந்து நம்மளுக்கு மைண்ட்ல வருது. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நம்ம எப்படியும் போயிடணும்னு.
நம்மளும் போயிட்டு மேடையில போயிட்டு பேசிடலாம், ஏதாவது இப்படி ஒரு மேடை நமக்கு இதுக்கப்புறம் கிடைக்காது அப்படின்னு ஃபிக்ஸ் ஆயிட்டோம் முதல்ல. அதுக்கப்புறம் சரி என்னதான் நம்மளுக்கு சின்ன வயசு ஞாபகம் முதல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்கிறதுக்குள்ள ஐயா வந்து வந்துட்டாரு. சரி பரவாயில்ல, இப்படி ஒரு அரிய வாய்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசிச்சு கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம என்ன சின்ன வயசு முதல் மூணு வயது எங்க பக்கத்து வீட்டுல ஒரு அத்தை இருக்காங்க, அவங்க பேர் மலர். அவங்க வீட்டுக்கார் வந்து எங்க வீட்டு கிணறுல இருக்கிற ஒரு கிணறு சொல்லி இறந்துட்டாங்க. அப்ப நானும் அந்த வழியில நின்று இருக்கிறேன். எல்லாரும் அந்த இறந்துட்டாங்க இல்லையா, அதனால அவங்க எல்லாரும் ஓடினாங்க. அப்ப என்னையும் தடுக்கி விட்டுட்டாங்க, நான் விழுந்துடுறேன். எங்க அம்மா கிட்ட போய் சொல்றேன், நான் அங்க விழுந்துட்டேன், எல்லாரும் என்னை இடிச்சுட்டு ஓடிட்டாங்க, ஏன் என்ன அப்படின்னு கேட்கும்பொழுது அந்த மாதிரி மாமா இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு எங்க அம்மா சொன்னாங்க. அதுதான் என்னுடைய சின்ன வயசுல ரொம்ப ஆழ்ந்து நம்ம யோசிச்சு பார்த்தா, ஓ அப்பதான் நம்ம தள்ளி விட்டு போயிட்டாங்க, யாரோ இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு எனக்கு தோணுது வந்து அந்த சின்ன ஒரு நிகழ்வு தான். இப்போ உங்களுக்காக அவர் வந்து ஐயாவோடைய பேச்சு வந்து ஒரு இத்தனை நாள் ஒரு ஒரு ஏதோ தூங்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. அவர் பேச்சு வந்து ஒரு திடீர்னு ஒரு புத்துணர்ச்சி தர மாதிரி, நம்மளுடைய வாழ்க்கையோட ஒரு ஒரு அபூர்வத்தை, நம்ம வாழ்க்கைன்னா என்ன, ஒரு எல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு பேச்சா இருந்தது. அவர்களை வாழ்த்துவதற்கு எனக்கு வயது இல்லை, என்னால் வணங்கி மகிழ்கிறேன்.
நன்றி, நன்றி,
இப்படி ஒரு மேடையை நான் வந்து பயன்படுத்தினேன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இதுக்கப்புறம் கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியல. ஆனா இந்த மாதிரி எல்லா வாய்ப்பையும் நான் பயன்படுத்துவேன், நீங்களும் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிம்மா. அருமை அருமை. இப்போ ரெண்டு பேர் பேசினாங்க இங்க, நீங்க நல்லா கவனிங்க. இவங்க ரெண்டு பேரும் எழுத்தாளர்களாக இருந்தா இவங்க சொன்னதுதான் கதை. இதை எழுதுனா சிறுகதை, அவ்வளவுதான். சிறுகதை எங்கேருந்து வருது? நம்ம ஞாபகங்கள்ல தான் கதைகளும் கவிதைகளும் இருக்கு. நம்ம எதையுமே நினைக்கிறதே கிடையாதுங்க. அப்படியே செத்தம் போக்கு செவம் போக்கு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது டெய்லி. யோசிக்கிறப்ப தான் நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் நடந்திருக்கு, எவ்வளவு ஆழமான சம்பவங்கள் நடந்திருக்கு. சின்ன வயசுல நடந்த பலதுக்கு நமக்கு பொருளே தெரியாது, அர்த்தமே தெரியாது. பின்னாடி படிக்க படிக்க அர்த்தம் தெரியும். இதை பற்றி ஒரு விஷயம் எழுதியிருக்கேன். நம்ம பார்க்குற எல்லாமே ஒரு கதை தான். அந்த கதையை நாம் படிக்கிறோம். கதைன்னா புத்தகத்துல மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையில் இருக்க எல்லாமே கதை தான். வாழ்க்கையில் நம்ம காண்ற எல்லாமே கவிதை தான். திடீர்னு ஒருத்தர் பார்க்குறேன், என் மனசுல ஒரு இனம் புரியாத ஒரு உணர்வு ஏற்படுது. அந்த உணர்வை நான் எழுதுறேன். அந்த உணர்வு தான் கவிதை. என்னுடைய ஒரு கவிதை இது. எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். அறியத்தான் வேண்டுமா நீ அதை? புல்தரையின் நடுவே கிடக்கும் ஒரு கைப்பையை பற்றி. அதாவது ஒரு புல்தரை இருக்கு, அது தனியா ஒரு கைப்பை மட்டும் கிடக்குது. அதை பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன உணர்வு ஏற்படும்? அது யாரோட பை? ஏன் அதுக்கு தனியா கிடக்குது? அந்த பையை வச்சிருந்து உங்களுக்கு என்ன நடந்தது? எனக்கு ஒரு சின்ன வயசு ஞாபகம் இருக்கு.
நான் எங்கள் தோட்டத்தில் வந்து எப்போவுமே எங்கள் பாட்டி என்னை தோட்டத்துக்கு கூப்பிட்டு போவோம். அங்கே ஒரு கட்டில் என்னை உட்கார வச்சுட்டு போயிடும். ஒரு நாள் வந்து ஒரு கிணற்று ஓரத்தில் ஒரு சைக்கிள் நின்றுக்கிட்டே இருக்கு, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும். எனக்கு திடீர்னு பயமாயிருச்சு, இந்த சைக்கிளில் வந்த ஆள் இங்கே, அந்த சைக்கிளில் இருக்க ஆள் இந்த கிணத்துல விழுந்துட்டானா, இப்படியெல்லாம் என் சின்ன வயசில் நான் யோசிச்சுட்டே இருக்கேன். என் ஃபர்ஸ்ட் மெமரி பற்றி சொன்னாங்களே எல்லாரும், சொ- இப்போ ரெண்டு பேரும் சொன்னாங்கல்ல, என் முதல் ஞாபகம் என்ன தெரியுமா? மதுரையில் எங்கள் அம்மா என்னை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த போலியோ வந்ததுக்காக கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க. என் முதல் ஞாபகமே எனக்கு கரண்ட் ஷாக் கொடுத்தது தான். அப்போல்லாம் கரண்ட் ஷாக் கொடுப்பாங்க வந்துட்டு அந்த நரம்புகளை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு, அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அப்போ அதோடு சேர்த்து ஒன்றரை ஞாபகம், நாங்கள் குதிரை வண்டியில் போயிட்டுருக்கு போயிட்டுருக்கோம். அப்போ வந்து மதுரையில் வந்து அம்பீஸ் கபேன்னு ஒரு பிரபலமான ஹோட்டல் இருந்தது. அங்கே மீனாட்சி அம்மன் கோயில் யானைக்கு ஒரு பக்கெட்டில் வச்சு இட்லி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கெட் முழுக்க என்ன, யானை எப்படி இட்லி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். என் வாழ்க்கை அதான் என்னுடைய ஃபர்ஸ்ட் மெமரி. எனக்கு ஒரு மூணு மூன்றரை வயசு இருக்கும். அந்த காட்சி எவ்வளவோ காட்சிகள் நம்ம மறந்துடுறோம். ஆனால் ஒரு ஹோட்டல் வாசல்ல இருந்து பக்கெட்ல இருந்து மீனாட்சி அம்மன் கோயில் யானை அந்த இட்லி சாப்பிட்ற காட்சி என் மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. அறியத்தான் வேண்டுமா நீ அதை? புல்தரையின் நடுவே கிடக்கும் ஒரு கைப்பையை பற்றி, ஒரு இடிந்த சுவரில் எழுதப்பட்ட சூசகமான வாக்கியம் பற்றி, கோட்வேர்டு மாதிரி ஏதோ ஒன்று எழுதியிருக்கான் ஒரு சுவத்துல, படிக்கிறோம். நான் அந்த மாதிரி நிறைய வாக்கியங்கள் நான் படிச்சிருக்கேன். மிரட்டுற துணியில் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. ஒரு இரவிலும் அணைக்கப்படாத ஒரு குழல் விளக்கினை பற்றி. ஒரு வீடு பூட்டி கிடக்குது, உள்ள அந்த லைட் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நான் பார்த்துருக்கேன். அந்த வீட்டில் யார் இருந்தாங்க, ஏன் அந்த வீட்டில் லைட் எப்பவும் எரிஞ்சிட்டே இருக்கு? கொடியில் காயும் ஒரு ஆடையின் ரத்தக்கரை பற்றி. எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கு. காரணங்கள் உனக்கு தெரியத்தான் வேண்டுமா? ஒரு வழிப்போக்கனின் பாதையில் எங்கிருந்தோ கேட்கும் தீனமான அழுகுரல்கள் பற்றி. திடீர்னு இரவுல ஏதாவது ஒரு வீட்டுல இருந்து அழுகுற சத்தம் கேட்க நீங்க கேட்டிருப்பீங்க. நமக்கு ஒண்ணுமே புரியாது, ஏன் அழுறாங்க அப்படின்ட்டு. வழிப்போக்கனின் பாதையில் எங்கிருந்தோ கேட்கும் தீனமான அழுகுரல்கள் பற்றி, எல்லா குளிர்காலங்களிலும் தவறாமல் ஏற்படும் மனநோய் பற்றி. சில பேருக்கு குளிர்காலங்களில் ரொம்ப டிப்ரெஷன் வந்துடும். கைவிடப்பட்ட ஒரு வீட்டின் திறந்து கிடக்கும் எல்லா வாயில்களும் பற்றி. இந்த அபண்டன் ஹவுசஸ் நீங்க பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கைவிட்டிருப்பாங்க, எல்லா கதவுகளும் திறந்து கிடக்கும். ஏன் அந்த வீடு தனியாக கைவிடப்பட்டிருக்கு? இந்த வீட்டில் இருந்தவங்க என்ன ஆனாங்க? ஏன் இந்த வீடு அப்படி கிடக்குது? நமக்கு தெரியாது. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும். தழும்பும் இரு முளைகளுக்கு நடுவே பார்க்க நேரும் ஒரு நீளமான தீக்காய வடு பற்றி. எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். நீ கண்டுபிடிக்காமல் இருப்பதே நல்லது. அவர்கள் ஏன் தங்களை குறித்து அவ்வளவு சிறிய பொய்களை சொல்கிறார்கள் என்பதை. சில பேர் சம்பந்தமே இல்லாம பொய் சொல்லுவாங்க தங்களை பத்தி. நமக்கு அது பொய்ன்னு தெரியும், நம்ம அதை பொய்ன்னு எக்ஸ்போஸ் பண்ணக்கூடாது. ஏதோ ஒரு காரணத்துக்காக அதை சொல்றா, ரைட்டு.
அவர்கள் ஏன் பேசத் தொடங்கும் போதே அழத் தொடங்கி விடுகிறார்கள் என்று. சில பேர் ஏதோ ஒன்று சொல்ல வருவாங்க, பேச ஆரம்பிக்கலே கண்ணீர் வந்துடும். கேட்கக்கூடாது, ஏன் அழுற, ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும், அதுக்கு பின்னாடி ஏதாச்சும் ஒரு கதை இருக்கும். அவர்கள் ஏன் செய்யாத குற்றங்களுக்கு கூட மன்னிப்பு கேட்கிறார்கள் என்பதை. சில பேர் ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டான், சாரி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நானே அப்படி கேட்கிற ஆள் தான். அவர்கள் ஏன் எந்த நிபந்தனையும் இல்லாமல் தம்மை ஒப்புக் கொடுத்தார்கள் என்பது. நமக்கு என்ன ஏதுன்னு தெரியாம கூட நம்ம வாழ்க்கை நம்ம வாழ்க்கையை சில பேர்ட்ட நம்ம ஒப்படைச்சிருக்கோம். ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்கும். எல்லாவற்றிற்கும் பின்னே ஒரு கதை இருக்கும். நீ பேச்சு கொடுக்காதே. தினமும் டைரி எழுதும் பழக்கம் உள்ளவர்களோடு. ஏன் ஒருத்தன் டெய்லி டைரி எழுதுறான்? அவனுக்கு யார்ட்டையும் பேச முடியல, அவன் பேசுறதை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை. அவன்கிட்ட போய் நீ சும்மா நொய் நொயின்னு பேச்சு கொடுக்கக்கூடாது. ஏப்பா கவலையா இருக்க, ஏப்பா உனக்கு என்னப்பா ஆச்சு, அதெல்லாம் கேட்கக்கூடாது. உங்களோட பேச முடியலன்னு தான் அவன் எழுதுறான் வந்துட்டு. தினமும் டைரி, தினமும் பேச்சு கொடுக்காதே, நீ பேச்சு கொடுக்காதே. தினமும் டைரி எழுதும் பழக்கம் உள்ளவர்களோடு, இன்னும் கொஞ்சம் பணம் சேர்ந்ததும் எல்லாம் சரியாகிவிடும் என்று நம்புகிறவர்களோடு. நிறைய பேர் என்ன நினைக்கிறான் தெரியுமா? லைஃப்ல பணம் வந்தா எல்லாமே சரியாயிரும்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்கு. அவன்கிட்ட பேசுறது வேஸ்ட்டு. நான் டெஸ்ட்.